அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட்டு வேறு, கோயிலுக்கு அடிக்கிற பெயிண்ட்டு வேறுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. ரெண்டும் ஒரே பெயிண்ட்டுன்னு கேட்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம exterior பெயிண்ட்டு. exterior பெயிண்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில் அடிக்கிற பெயிண்ட்டு, உள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு வேறு பெயிண்ட்டு. நம்ம வந்து கோவிலெலாம் அடிக்கிறத பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே exterior பெயிண்ட்டு, வீட்டுக்கு வெளியில் அடிக்கிற பெயிண்ட்டு மட்டும் தான் கோவிலில் அடிக்கிறோம். ரெண்டுமே ஒரே பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக ரெண்டுமே ஒரே பெயிண்ட்டு தான். ஏன்னா வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட்டும் கோயிலுக்கு அடிக்கிற பெயிண்ட்டு ரெண்டும் ஒரே பெயிண்ட்டு தான். அதில் நம்ம design பண்ணி பண்ணுவோம். இதில் வந்து வாலில் அப்படியே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுவோம். இதுதான் டிஃப்ரெண்ட்டு, வேறு எதுவுமே கிடையாது. இது ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோவில் அடிக்கிற பெயிண்டாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்டாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேரோட டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்காகவும் இந்த வீடியோ. ஏன்னா கலரை பொறுத்தளவுக்கு நிறைய கலர் இருக்குது, அது எங்கெங்கே அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நீங்கள் கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே வாலுக்கு அப்ளை பண்ணோம். அது வந்து exterior பெயிண்ட்டு. இது நீங்கள் மறக்கக்கூடியாத விஷயம் என்னென்னா, இப்போ செய்யக்கூடாத தவறு என்னென்னா, நீங்கள் இதில் பண்ணக்கூடாதுன்னா உள்ளடிக்கிற பெயிண்ட்டை வந்து கண்டிப்பாக வெளியில் அடிக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் வந்து வெளியில் அடிக்கிற பெயிண்ட்டை நீங்கள் உள்ளே அடிச்சிடலாம், ஆனால் வெளியில் உள்ளே அடிக்கிற பெயிண்ட்டை கண்டிப்பாக வெளியில் அடிக்கக்கூடாது. அதனால் இது கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவுட்ரு பெயிண்ட்டை மட்டும் தான், exterior பெயிண்ட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து தண்ணி, வாட்டர் லீக்கேஜ் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல குவாலிட்டியான பெயிண்ட்டு. நீங்கள் வீட்டுக்கு வெளியில் அடித்தாலும் சரி, அதேமாதிரி கோயிலுக்கு வெளிப்புறம் அடித்தாலும் சரி, இந்த பெயிண்ட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேரோட டவுட் என்ன பண்ணுறீங்க, நிறைய பேர் உள்ளடிக்கிற பெயிண்ட்டு வெளில அடிக்கிற பெயிண்ட்டு ரெண்டுமே மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது என்ன ஆகுனா சீக்கிரமாக கலர் வந்து பேடாகிடும், அதுக்கப்புறம் உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த தவறை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. மறந்து நீங்கள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு பெயிண்ட்டுனா அவுட்டரில் மட்டுமே அடிங்க, interior னா interior இல் மட்டுமே அடிக்கணும். அதுக்கு தான் பெயிண்ட்டு. கோயிலுக்கு அடிக்கிற பெயிண்ட்டு ஏதாவது தனியாக வாங்கி யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டீங்க, வந்து நீங்கள் தனியாக யூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக கோவில் அடிக்கிறது வந்து நம்ம தனியாக யூஸ் பண்ணல. நம்ம உள்ளே என்ன பெயிண்ட்டு யூஸ் பண்ணுறோமோ அதை மட்டும்தான், வீட்டுக்கு நம்ம என்ன பெயிண்ட்டு யூஸ் பண்ணுறோமோ அந்த பெயிண்ட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அதே இந்த மாதிரி நம்ம இதில் என்ன பண்ணுறோம், நம்ம அந்த பெயிண்ட்டை வச்சு நம்ம கலர் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு, temple பெயிண்டிங்கும் போது அந்த கலர் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைன் பிடிக்கிறது, இந்த மாதிரி லைன் design போடுறது, ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம அந்த பெயிண்ட்லேயே தான் பண்ணுறோம். இதில் வந்து எல்லாமே exterior emulsion, இந்த emulsion வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து நம்ம எனாமலில் யூஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக எனாமலும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஏன்னா ஒவ்வொரு வீடியோவில் நம்ம சொல்கிற தகவல் என்னென்னா, ஏன் நம்ம வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணுறோன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகும், நம்ம அடுத்தது ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க்க முடியும். அதுக்காக தான் நம்ம எப்போயுமே வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணுறோம். எனாமல் பெயிண்ட்லேயே யூஸ் பண்ணலாமா? எனாமல் பெயிண்டில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்னென்னா அது கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு டைமிங் ஆகும். அதனால் வந்து நம்ம எப்பயுமே நம்ம வாட்டர் பேஸ் மட்டுமே யூஸ் பண்ணுறோம். ரெண்டு பெயிண்ட்டு ஒரே பெயிண்ட்டு தான். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டுறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போடுறோன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, கோவில் பெயிண்டிங்கு, இதில் முழுக்க முழுக்க தகவல் எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். இதில் வந்து பெயிண்ட்டை எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், எந்தெந்த பெயிண்ட்டை எங்கெங்கே அடிக்கணும், எங்கெங்கே அடிக்கக்கூடாது, நம்ம எல்லா விஷயமும் நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. இதில் யூஸ் பண்ணுறது அதேமாதிரி நீங்கள் இதை எல்லா பெயிண்ட்டும் வந்து நீங்கள் டபுள் லேயர் மட்டும்தான் ஒர்க் பண்ணணும். interior பெயிண்ட் அடித்தாலும் சரி, அவுட்ரு பெயிண்ட் அடித்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியில் அடித்தாலும் சரி, கோவிலுக்கு வெளியில் அடித்தாலும் சரி, எங்கே அடித்தாலும் நீங்கள் வந்து ரெண்டு லேயர் ஒர்க் பண்ணுங்கள். அந்த ரெண்டு லேயர் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அதனுடைய டிஃப்ரெண்ட்டு தெரியும். உங்களோட டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.